Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம மல்லிசியில் என்னடா விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக காரசாரமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க உள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம மல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். கோயிலில் வந்து யாருனே தெரியாத அந்த சாமியார் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பொம்பளை, அவங்க வந்துட்டு மல்லி கையில் ரெண்டு பொம்மையை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு, மல்லி இந்தா இந்த ரெண்டு பொம்மையை பொடி, இதை பிரி அப்படின்றாங்க. ஒட்டி இந்த ரெண்டு பொம்மையை நம்ம மல்லி கஷ்டப்பட்டு உடச்சி எடுக்கிறாங்க ரெண்டு தனியாக. எடுத்ததுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, இந்த கோயில் இருக்கிற ரெண்டு திசையில் போயிட்டு யாருக்கும் தெரியாமல் ஒவ்வொரு பொம்மையும் மறைச்சி வச்சிரு, ஓகேவா? ஏன் எதுக்காக மல்லி கேட்க, நீ மறைச்சி வச்சுட்டு வந்துரு, இந்த கோயிலை விட்டு நீ போகிறதுக்குள்ளே நீ வேணா பாரு, அந்த யாரோ ஒருத்தர் மூலியமாக அந்த ரெண்டு பொம்மையும் ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னா உன்னையும் உன் புருஷனையும் யாராலையும் பிரிக்க முடியாது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்றது உறுதி. ஸோ அதனால் நீ போய் செய் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோடனே மல்லி நம்பிக்கையே இல்லாமல் முடியாதுன்றாங்க. நம்ம பெரியம்மாவோ, பெரியவங்க சொன்னால் அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும் மல்லி, சும்மா கூட கூட பேசாத, போய் செய் அப்படின்னு சொல்ல, நம்ம மல்லியும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கன்னு பார்த்தா பொம்மையை வைக்கதாங்க. போயிட்டு ஒரு இடத்துல ஒரு செடிக்கு பின்னாடி ஒரு இடத்துலையும் கோயிலுக்கு பின்னாடி ஒரு இடத்துலையும் போயிட்டு பொம்மையை மறைச்சி வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு நேராக வந்துட்டு இருக்காங்க. பெரியம்மா கேட்குறாங்க, என்ன மல்லி போன வேலாச்சா? ஆ முடிச்சு பெரியம்மா, போயிட்டு மறைச்சி வச்சுட்டேன்னு சொல்ல, இதுக்கப்புறம் சரி வா புள்ள போகலாம் அப்படின்னு நம்ம பெரியம்மா சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே நம்ம மல்லி சரி பெரியம்மா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா கூட நேராக வந்துட்டு இருக்காங்க. எங்கடா போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலோட நடுவில் அந்த ஹால் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு கோயிலோட மண்டபத்தில் போயிட்டு உட்காடுறாங்க. ஒரு பக்கம் மல்லி அப்படியே யோசிச்சுட்டு இருக்கா. என்னென்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, குழந்தைய பட்டினி போட்டு நீ எல்லாம் ஒரு பொண்ணா, நீ எல்லாம் எப்படி அவளுக்கு அம்மாவாக இருப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி மல்லியை பிடிச்சி திட்டிருப்பாங்க. இதை தான் நம்ம மல்லியை உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள், குழப்பங்கள் நிறைய போயிட்டுருக்குங்க. எனக்கே இதை பார்க்கும்போது ஐயோ என்னடா இதுன்ற மாதிரி தாங்க போயிட்டுருக்கு. நம்ம மல்லிக்காங்க இப்படி ஒரு நிலமை என்னங்க. டைரக்டர் என்னதான் இருந்தாலும் மல்லி இவ்வளோ கஷ்டப்படுத்தக்கூடாதுங்க. கொஞ்ச நாளைக்கு ரஞ்சிதா ராஜேஸ்வரி கஷ்டப்படுத்தி மல்லியை சந்தோஷமாக வச்சுக்கலாம்ல. சும்மா மல்லியை இப்போ கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறதே டைரக்டருக்கு வேலையாக போச்சு. அந்த டைரக்டர் மட்டும் என் கையில் கிடச்சா எதுவும் பண்ண மாட்டேங்க. லைட்டாக ஸ்கிரிப்டை மாற்றி அமைக்க சொல்லுவேன், மற்றபடி வேறு எதுவும் பண்ண மாட்டேன். சரி விடுங்க, கஷ்டம் இல்லாமல் எதுதான் இருக்குது சொல்லுங்கள். கஷ்டப்பட்டு பனை மரம் ஏறினா தான் கல் கிடைக்கும், கஷ்டப்பட்டு வண்டியை ஓட்டிட்டு ஒயின் ஷாப் பண்ணால் தான் சரக்கு கிடைக்கும், அதை குடிச்சிட்டு கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்தால் தான் அசிங்கம், அவமானம், கேவலம் எல்லாம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் கஷ்டப்படணும், இலவசமாக கிடைக்காது இல்லை. ஸோ அதனால் இதுவும் அப்படி தான் நினச்சிப்போம், விடுங்க, அவ்வளோதான். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் நம்ம விஜய் வெண்பா குட்டி கூப்பிட்டு கடைக்கு போயிட்டுருக்காரு. ஏன்னா அதுக்கு ஏன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வளையல் வாங்கி கொடுக்க. அவர் ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறாரு. வெண்பா குட்டி, நான் சின்ன பையனாக இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி கடையில் தான் போயிட்டு நிறைய வாங்கணும்னு ஆசைப்படுவோம், காசு இருக்காது, வெளியிலலாம் எங்கேயும் கடைக்கு போக மாட்டோம், இந்த மாதிரி கடையில் தான் எல்லாம் வாங்குவோம் இருக்கிறத வச்சு, உனக்கும் இதை நான் வாங்கி தரேன்மா அப்படின்னு சொல்ல, வெண்பா குட்டியும் இது அதை வாங்கி கொடுங்க போங்க அப்படின்னு வேறு விரக்தியாக சொல்ல, ஏன் அப்படி பேசுகிறேன்னு கேட்க, அதுக்கு அவர் சொல்கிறாருங்க, எனக்கு மல்லியம்மா ரெண்டு பேருக்கும் நீங்கள் வாங்கி கொடுத்தா நான் வரேன், இல்லைன்னா வரமாட்டேன்னு சொல்ல, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு அங்கே இருந்த ரெண்டு விஷயம், கம்மல் குட்டி குட்டி கம்மலை பார்த்து ஆசை ஆசையாக எடுத்துக்கிறாங்க நம்ம வெண்பா குட்டி. அதை எடுத்துக்கிட்டதும் சரி ஓகே, இது பில் பே பண்ணிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு கம்மல் வெண்பாக்கு மட்டும் அவர் போட்டு விட்டுறாங்க. இன்னொரு கம்மலை வந்து நம்ம மல்லிகிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்றாங்க. நம்ம வெண்பா குட்டி யார் வாங்கி கொடுத்தது? விஜய் வாங்கி கொடுத்தது. யாருக்கு வாங்கி கொடுத்ததுன்னு பார்த்தா நம்மளோட மல்லிக்கு வாங்கி கொடுத்ததா சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம வெண்பா குட்டி இதை நம்புற மாதிரியே இல்லை. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, ஏது நடக்க போகுதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you so much. Tata, see, bye.